ஒரு கனசெவ்வக வடிவ மீன் தொட்டியின் வெளி அளவுகள் முறையே எண்பது சென்டிமீட்டர், முப்பது சென்டிமீட்டர், நாற்பது சென்டிமீட்டர். தொட்டியின் அடிப்பக்கம், இரண்டு பக்கவாட்டு முகங்கள் மற்றும் ஒரு பின்பக்க முகம் ஆகியன வண்ணத்தாள் கொண்டு மூடப்பட்டால் தேவைப்படும் வண்ணத்தாளின் பரப்பளவு எதுன்னு கேட்குறாங்க. ஓகே, இந்த கொஸ்டின் நல்லா கவனிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். இப்போ பாருங்க, ஆக்சுவலி என்னது கனசெவ்வகம். ஏன்னா கனசெவ்வகத்துல மொத்த பரப்புன்னு கேட்டால் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடும். பட் இவங்க என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, ஸோ ஒவ்வொரு சைடாக உள்ளதை மட்டும் எனக்கு கண்டுபிடிச்சு சொல்லுங்க, மீதி உள்ளது தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஏன்னா பொதுவாக மொத்த பரப்பு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா, மொத்த பரப்பு ஃபார்முலா அது டூ எல்பி பிஹெச் ஹெச்எல். ஓகேங்களா? இப்போ இதில் இந்த எல்பி அப்படின்னா பார்த்தீங்கன்னா அடிப்பக்கம் சொல்லுவோம், அடிப்பக்கம் சொல்லலாம், இல்லைன்னா மேற்கூரைன்னு சொல்லலாம். அதாவது கீழே உள்ள பக்கம் இல்லைன்னா மேல உள்ள பக்கம். ஒரு கனசெவ்வகத்துல கீழே உள்ள பக்கம், இன்னொன்று மேல உள்ள பக்கம். ஓகே, அடுத்து இந்த பிஹெச் அப்படின்னா சைடில் உள்ளது. பிஹெச்னா அது சைடில் உள்ள பக்கங்கள். சைடு ரெண்டு சைடு இருக்குல்ல, சைடில் உள்ள பக்கங்கள். ஓகே, மொத்தமே ஆறு பக்கம் தான் இருக்கும். ஓகேங்களா? மேலே கீழே சைடில் ரெண்டு, முன்னாடி பின்னாடி. ஓகே, இந்த ஹெச்எல் வந்து பார்த்தீங்கன்னா முன்பக்கம் பின்பக்கம். ஓகேங்களா? சரிதான். ஏன்னா முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்றா, அப்போ ரெண்டு. ஓகே, அதான் ரெண்டு வெளியே போட்டுருப்போம். சைடுனா ரெண்டு சைடு இருக்கும், இந்த சைடு அந்த சைடு மொத்தம் ரெண்டு இருக்கும், அப்போ ரெண்டை வெளியே போட்டுருப்போம். எல்பி அதாவது அடிப்பக்கம் மேற்கூரை, அப்போ ரெண்டு வரும், அப்போ ரெண்டை வெளியே போட்டுருவோம். ஸோ ரெண்டுலுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே இரண்டு ரெண்டு பக்கங்கள் வரும். இது இரண்டு வரும், இதுவும் இரண்டு வரும், இதுவும் இரண்டு வரும். ஸோ காமன் ரெண்டுனா ரெண்டை வெளியே போட்டு எல்பி பிளஸ் பிஹெச் பிளஸ் ஹெச்எல்னு போட்டுருப்போம். ஓகேங்களா? பட் இங்க என்ன கொஸ்டின் கேட்கலாம் பாருங்க, அடிப்பக்கம். ஓகேவா? அடிப்பக்கம். அப்ப அடிப்பக்கம் ஃபார்முலா என்ன ஆகுது? எல்பி. அடிப்பக்கம் ஃபார்முலா அது எல்பி பிளஸ் அடுத்து என்ன சொல்றாங்க, இரண்டு பக்கவாட்டு முகங்கள், அதாவது சைடில் உள்ள ஃபேஸ், இரண்டு சைடில் உள்ள பக்கங்கள். ஓகே, சைடில் எத்தனை பக்கம் இருக்கு? ரெண்டு பக்கம் தான் இருக்கு. அப்ப அவங்க ரெண்டு தான் சொல்றாங்க. அப்ப டூ பிஹெச். ஓகேவா? வெறும் பிஹெச் போட்டா ஒரு பக்கம் தான் வரும், ரெண்டு பிஹெச் போட்டா இரண்டு பக்கவாட்டு முகங்கள் பிளஸ் அடுத்து ஒரு பின்பக்க முகம், ஒரு பின்பக்கம் தான், பின்னாடி மட்டும் தான் கேட்கறாங்க, முன்னாடி கேட்கல. அப்ப ஒரு ஹெச்எல். ஓகே, அவ்வளவுதான். ஓகே, அப்ப எல்பி மதிப்பு எனக்கு என்ன வரும்? ஓகேவா? ஃபர்ஸ்ட் உள்ள மதிப்பு எல்லு, அடுத்து உள்ளது பி, அடுத்து உள்ளது ஹெச். ஓகேவா? அப்ப எல்பி மதிப்பு எவ்வளோ வரும்? எண்பது இன்ட்டு முப்பது பிளஸ் ரெண்டு, அகல மதிப்பு எவ்வளோ? முப்பது, உயர மதிப்பு எவ்வளோ? நாற்பது பிளஸ் அடுத்து ஹெச் மதிப்பு எவ்வளோ? நாற்பது, நீள மதிப்பு எவ்வளோ? எண்பது. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? எல்லாத்தையும் பெருக்கு. எண்பது முப்பது எவ்வளோ வரும்? எட்டு மூணா இருபத்தி நாலு, ரெண்டு ஜீரோ ப்ளஸ் இங்கே பெருக்குண்ணா ஆறு ஆறு நாங்கா இருபத்தி நாலு, ரெண்டு ஜீரோ ப்ளஸ் இங்கே நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு ரெண்டு ஜீரோ. ஸோ ஃபுல்லாக கூட்டுங்க. கூட்டினா எவ்வளோ வரும்? ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, மூவாயிரத்தி இரநூறு. ஓகே, இப்போ ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம், இங்கே ஏழாயிரம், இங்கே ஒன்று எட்டாயிரம் மொத்தம். ஸோ அப்போ எவ்வளோ வருது? எட்டாயிரம் சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஆன்சர் அது ஆப்ஷன் லாஸ்ட். ஓகேங்களா? அடிப்பக்கம் உயரம் சொன்னாங்கன்னா எல்பி, சைடில் உள்ள பக்கம் சொன்னாங்கன்னா பிஹெச், முன்பக்கம் பின்பக்கம் சொன்னாங்கன்னா ஹெச்எல். இது தெரிஞ்சாலே போதும். அவங்க எப்படி கொஸ்டின் மாற்றி கேட்டால் என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ண முடியும்.